செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உயிர் பலி வாங்கிய திருப்பதி என்ன நடந்தது? இதுவரை வெளிவராத தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த வீடியோவை தொடங்குறதுக்கு முன்பாக நம்முடைய நண்பர்களுக்கு சில விஷயத்தை என்னுடைய அனுபவபூர்வமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேங்க. நம்ம இந்து மதத்தில் ஏகப்பட்ட கடவுள்கள் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட கடவுள்கள் இருந்தாலும் அதில் விஷ்ணு மட்டுமே வந்து அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தார். அப்படி அவதாரம் எடுத்து பூமிக்கு வந்தவர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனார். என்ன சொல்லிட்டு போனார்னு கேட்டிங்கன்னா, நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன், உன்னிலும் இருப்பேன், என்னிலும் இருப்பேன், எங்கும் இருப்பேன் அப்படின்னு வந்து நம்முடைய விஷ்ணு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூணில் இருந்து வெளிப்பட்டு பக்த பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்து இரண்யனை வதம் செஞ்சுட்டு போனாரு. அவரே சொன்னாரு, நான் தூணிலையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனால் நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் திருப்பதியில போயிட்டு தான் சாமி கும்பிடணும்னு எண்ணம் இருக்கிறது. இரண்டாவது, சொர்க்கவாசல் திறப்ப திருப்பதியில போயிட்டு தான் நான் வந்து அந்த வாசல் வழியாக போய் புண்ணியத்தை அடைவேன் அப்படின்னு போறதெல்லாம் எந்த அளவுக்கு கடவுள் சொன்ன விஷயத்த மதிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அவரே சொல்லியிருக்கிறாரு, தூணிலும் இருப்பேன் துரும்பிலையும் இருப்பேன்னு சொல்லிவிட்டு. அதனால நாம ஏன் ஸ்ரீரங்கம் போகக்கூடாது சொர்க்க வாசல் திறப்புக்கு? ஏன் பார்த்தசாரதி கோயிலுக்கு போகக்கூடாது? இப்படி தமிழகம் முழுவதும் நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல முதலாவது வைணவ தலமே தமிழகத்தில் இருக்கிறது. இப்படியாப்பட்ட சிறப்புகள்லாம் கொண்ட கோயிலுக்கெல்லாம் போகாம திருப்பதிக்கு தான் போவேன் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நல்லா இருக்குமா? அப்ப நீ திருப்பதிக்கு போக வேணான்னு சொல்ல வரையா அப்படின்னு கேட்கும்போது, திருப்பதிக்கு போங்க, யார் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் இது போன்ற தருணங்கள்லாம் போயிட்டு கூட்டத்தில் சிக்கி சின்ன பண்ணமாகி கடவுளுக்கும் கெட்ட பேரு, அந்த இடத்துக்கும் கெட்ட பேரு. எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஆறு பேருடைய உயிரானது பறி போயிருக்குது. இதுல தமிழகத்தை சார்ந்த ரெண்டு பெண்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒன்று சேலத்தை சார்ந்தவங்க, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியை சார்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் சேலத்தை சார்ந்தவர் வந்து அவர் பேட்டியளிக்கின்ற போது நமக்கு நெஞ்சு கலங்குகிறது. என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய குழந்தைகளை கொரோனாவுக்கு இழந்துட்டேன், இப்போது திருப்பதி கூட்ட நெரிசலில் என் மனைவியும் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேதனையை பகிர்ந்து கொள்கிறார். போன உயிர் போனது தான், திரும்பி வருமா? ஆந்திரா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இறந்தவங்களுக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறார். கடுமையாக காயமடைந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கூட அறிவித்திருக்கின்றார். ஆனால் போனது போனது தானே. ஸோ உயிர் போனதும் இல்லாமல் அந்த பகுதியில் எவ்வளோ கெட்ட போயிருங்க. சரி, நம்ம ஆளுங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று பெருந்தன்மையுடன் டிக்கெட் வாங்கிட்டு போகிறதுக்கான ஆர்வம் இருக்குதா? கிடையாது. நான் டிக்கெட் வாங்கிடுவேன், எப்படியாவது நான் சொர்க்க வாசலுக்குள்ளே போயிடணும் அப்படின்ற சுயநல எண்ண போக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்காய் எனக்காய் என்ற போட்டியானது கோயில் வரைக்கும் தொடர்கிறது.
அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இலவசம் என்றாலே வந்து நம்ம ஆளுங்க விடுறதே கிடையாது. வரிசையில் நின்று வேண்டியது தான். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, துணிமணியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இலவசம் என்றாலே கண்மூடி கொண்டு வரிசையில் நின்று பிறகு கஷ்டத்தில் விழுந்துடுறாங்கப்பா. ஓட்டு போடுறதுக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். என்னடா அஞ்சு வருஷம் நம்மளை இம்சப்படுத்தினா அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், மீண்டும் அவனுக்கே ஓட்டு போடுறோமே அப்படின்லாம் நினைக்க மாட்றாங்க. ஆயிரம் ரூபாய் இலவசமாக வந்தது இல்லை அப்படின்னு வாங்கிக்கின்னு ஓட்டும் போட்டு தொலைச்சிடுறாங்க. அஞ்சு வருஷம் நம்ம துன்பத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி தான் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நாளை காலை நான்கு மணிலிருந்து சொர்க்கவாசல் திறக்க போகிறாங்க. மற்ற கோயில் மாதிரி திருப்பதி கோயில் இல்லைங்க. கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அல்லோ அல்லோன்னு அள்ளும். அதனால் சொர்க்கவாசல் திறப்பு என்பது ஒரு நாள் திறந்து மறுநாளே மூடுறது கிடையாதுங்க. பத்தாம் தேதி திறந்தார்கள் என்றால் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் சொர்க்கவாசல் கதவானது திறந்தே இருக்கும். அதனால் நாம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தரிசிக்கலாம், அந்த வழியாக போகலாம் என்று இருக்கின்ற போது நாம் ஏன் முண்டி அடிக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. இரண்டாவது, திருப்பதியை பொறுத்த வரைக்கும் இந்த சொர்க்கவாசல் திறப்பின் போது ஏகப்பட்ட கூட்டம் வரும் அப்படின்றதுனால தான் சிறப்பு கட்டண தரிசனம், விஐபி, குழந்தைங்க இப்படி பல பேருக்கு சிறப்பு கட்டண தரிசனத்தையே ரத்து பண்ணியிருக்காங்க. சிறப்பு கட்டண தரிசனத்தையே ரத்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் வழியாக போக வேண்டும் என்பதற்காக முண்டி அடித்து ஆறு பேர் உயிரானது பறி போயிருக்கிறது. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் ஒம்பது இடங்கள்ல இந்த சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு சொர்க்கவாசல் வழியாக செல்வதற்கு இலவச டிக்கெட்டை கொடுப்பதற்கு ஒம்பது இடங்கள்ல தொண்ணூற்றி நான்கு கவுண்டர்கள் திறந்திருக்கிறாங்க. எத்தனை கவுண்டர்கள்? தொண்ணூற்றி நான்கு கவுண்டர்கள், ஒம்பது இடம். கோயிலில் ஒரு இடம், அதே மாதிரி திருப்பதி நகரத்தில் எட்டு இடங்கள்ல இந்த கவுண்டர் திறந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆன்லைனில் கூட வந்து ஒரு பத்தொம்போதாயிரம் டிக்கெட்டுகள் விற்றுருக்குறாங்க. இந்த பத்தொம்போதாயிரம் டிக்கெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்காக காத்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு கிடைக்குமா என்று பார்க்கின்ற போது கண்டிப்பாக கிடைக்காது. புரோக்கர்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இலவச டிக்கெட்டை கூட லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிறதுக்கு ஆள்குதுன்னு சொல்லி கொடுத்துக்காக அந்த இலவச டிக்கெட்டை காசுக்காக விற்கக்கூடிய கூட்டம் இருக்குது. அதனால் ஆன்லைனில் வாங்க முடியாது. ஸோ எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒம்பது இடத்துல தொண்ணூற்றி நான்கு கவுண்டரில் ஒவ்வொரு இடத்துலையும் நான்காயிரம் பேர் நான்காயிரம் பேர் திரண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா விஷ்ணு நிவாசம் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஏகப்பட்ட பேர் திரண்டு இருந்திருக்கிறாங்க. முப்பதாயிரம் பேருக்கு மேலே அந்த இடத்துல இருந்தாங்களாம் அந்த கவுண்டரில் மட்டுமே டிக்கெட்டை வாங்குறதுக்கு. இந்த மாதிரி டிக்கெட்டு வாங்குறதுக்காக வரிசையில் நின்று இருந்தாங்க தெரியுமா கவுண்டரில். அப்படி கவுண்டரில் நின்று இருந்த ஒரு ஆளுக்கு மயக்கம் வந்துட்டு இருக்குது, உடல் நல கோளாறு. அந்த உடல்நல கோளாறு காரணமாக அவரை மருத்துவமனையில் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு நிவாசம் கவுண்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேட்டை திறந்திருக்கிறாங்க.
இந்த காவல்துறையை கேட்டை திறந்ததுனால மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஆஹா டிக்கெட் கொடுப்பதற்காக கவுண்டரை ஓப்பன் பண்ணி விட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு விஷ்ணு நிவாசம் பகுதியிலும் சரி, பைராகி டோட்டா அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா இடத்திலும் ரெண்டு இடத்திலும் ஆட்கள் முண்டி அடிச்சிருக்காங்க, நீயா நானா என்று சொல்லிவிட்டு டிக்கெட்டை வாங்கிடலாம் அப்படின்றதுக்காக. இதில் என்ன கொடுமை தெரியுமா? குடும்பத்தோடு போயிருக்காங்க. புள்ள ஒரு கவுண்டரில், புருஷன் ஒரு கவுண்டரில், அப்புறம் மனைவி ஒரு கவுண்டரில். யாருக்கு டிக்கெட் கிடைச்சாலும் சரி நம்ம சொர்க்கவாசல தரிசித்துடலாம் பாரு இந்த கூட்டத்தில் அப்படின்றதுக்காக தனித்தனி கவுண்டரில் நின்று இருக்கிறாங்க. ஒருவேளை குழந்தை, புருஷன், மனைவி இவங்கெல்லாம் ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா கூட அவங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உதவி செய்து கொண்டு இருக்கலாம், இந்த நெரிசலில் இருந்து தப்பிச்சு இருக்கலாம். தனித்தனியான கவுண்டரில் இருந்ததுனால கூட்டம் அலைமோதுறதுனால இந்த உடல்நிலை சரியில்லாமல் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு கதவு திறந்தாங்க பாருங்க. அந்த இடத்துல ஓடினாங்களே, ஓடும்போது கால் தவறி இடறி விழுந்தாங்க பாரு. அவங்கள மிதிக்க அடுத்தடுத்து மேலே விழ அப்படியே கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி ஒரு ஆறு பேர் உயிரிழந்துட்டாங்க. அதுலேயும் சேலத்து நபர் இருக்கார்ல, அவங்க மனைவி இடுப்புலேயே மெரிச்சிட்டு இருக்காங்க. அந்த அம்மா இடுப்பு உடஞ்சிட்டு இருக்குது. அதனால் அந்த அம்மா உயிரிழந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது இருபத்தி ஐந்து பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க திருப்பதியில். அவங்க பல பேர் வந்து விலா எலும்பு ஒடிஞ்சிருக்கிறது, கால் கை எலும்புகள் ஒடிஞ்சிருக்கிறது. ஸோ நம்ம ஆளுங்களை பார்த்தீங்களா, டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் டிக்கெட் வந்து திருப்பதியில் விநியோகம் பண்ண போகிறாங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு கூடுதலான டிக்கெட் தான் தரப்போகிறாங்க. முண்டடிக்கவே தேவையில்லை அப்படின்னு அறிவித்திருக்கிறாங்க. போதுமான காவல்துறையினரும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருந்தாலும் கூட்டம் ஒரே தருணத்தில் முண்டி அடித்ததன் காரணமாக இன்னைக்கு இந்த இறப்பானது நிகழ்ந்திருக்கிறது. காவல்துறை மீது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பழி போடுறாங்க. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாரையும் வரிசையில் தான் நிற்க வச்சோம். ஆனால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒன்று கூடுனாங்க பாருங்க, அதில் தான் பிரச்சனை வந்தது. கவுண்டரில் கம்பி வளையத்துக்குள்ளே நின்னவங்களாம் நின்றுட்டாங்க. எப்படா கம்பி வளையத்துக்குள்ளே நம்மளும் போவோம் டிக்கெட் கவுண்டருக்குள்ளே அப்படின்னு நினச்சிருந்தாங்க பாரு. அவங்க பக்கத்தில் ஒரு அந்த கேட்டை திறந்ததுனால அங்கே ஒரு கவுண்டர் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முண்டி அடிச்சிருக்காங்க. அதுதான் சோலி முடிஞ்சது. சரி, இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி நேரடியாக போய் பார்த்துருக்கிறாரு, நிவாரணங்களை அறிவிச்சிருக்கிறாரு. நம்ம முதலமைச்சர், நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இரங்கலையும் தெரிவித்திருக்காங்க. காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் இறைவனை. நம்ம மோடி, அதுக்கப்புறம் நம்முடைய ராகுல் காந்தி, இப்படி எல்லோருமே வந்து இந்த உயிரிழந்ததுக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரோஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஏயா லட்டுல விலங்கு கொழுப்பு கலந்துடுச்சு, குறிப்பாக மாட்டு கொழுப்பு கலந்துடுச்சு அப்படின்றதுக்காக இந்த ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்கார் இல்லையா, அவர் திருப்பதி முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பிரதாய பூஜை நடத்தினார்.
இந்த லட்டுல மாட்டுக்கொழுப்பு கலந்து விட்ட பிறகு விரதமும் இருந்தார். இன்னைக்கு திருப்பதியில் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்து போயிருக்கிறது. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. திருப்பதியை இவங்க காப்பாற்றுற மாதிரி தெரியல. திருப்பதியில் ஏன் தொடர்ச்சியாக இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது, என்னதான் ஆச்சு திருப்பதிக்கு அப்படின்னு வந்து ரோஜா அவர்கள் கேட்டு, பவன் கல்யாண் அவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, உரிய விசாரணையை இவங்க நடத்தவே மாட்டாங்க. ஆனால் கோயில் அறங்காவலர்களாக இருந்தாலும் சரி, திருப்பதி தேவஸ்தான கண்ட்ரோல் போர்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வேலையை அவங்க சரியாக செய்யலை. அவங்க கடமையை தவறுனதால தான் இங்கே உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க மீது சந்திரபாபு நாயுடு அவர்கள் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொன்னதும் ஒரு கண் துடைப்புக்கு தான். ஏன்னா இன்னைக்கு திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சந்திரபாபு நாயுடுக்கு நெருக்கமானவர்கள் தான். அவங்க மீதுலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால் மோடி அவர்களே திருப்பதியினுடைய மாண்பை காப்பாற்ற வேண்டும் என்றால் பவன் கல்யாண் மீதும் நடவடிக்கை எடுங்க, திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்காங்க இல்லையா அந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுங்க. திருப்பதி தேவஸ்தானத்துக்காரங்க இவ்வளோ உயிரிழப்புகள் நிகழ்ந்து போய்விட்டது, ஆனால் மன்னிப்பு கேட்குறாங்களாம். மன்னிப்பு மன்னிப்பு கேட்டால் உயிர் வந்துருமா? அதனால் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ரோஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ திருப்பதியை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியலானது சுற்றி சூழ்கிறது. அப்புறம் நம்முடைய ஜெகன் ரெட்டி இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியா அவரும் இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். ஸோ திருப்பதியில் போய் தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்ச மக்களுக்கு இவ்வளோ பெரிய சோகம் நடந்திருக்கிறது. திருப்பதி இருக்கக்கூடிய பெருமாள் என்ன நினைச்சாருன்னு தெரியல. தொடர்ச்சியாக தன் கோயிலை சர்ச்சையிலே வச்சிட்டு இருக்காரு. எப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா வாரி தருகின்ற வள்ளலா மாறி வருகின்றவர்களுக்கெல்லாம் திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் நிகழும் என்றது போல நல்ல திருப்பத்தை தரப்போறாருன்னு தெரியல. பெருமாள் கிட்ட நாம் ஒரு வேண்டுகோளை வச்சிருவோம். ஐயப்பா பெருமாளே, உன்னை நோக்கி வந்தாதான் மாற்றம் வரும்னு சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தனும் குபேரன் ஆகலாம், திருப்பதி போய் வந்தால் திருப்பம் நிகழும் என்று எவ்வளோ தொலைவிலிருந்து வரான், அவனை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, இந்த மாதிரி கைவிட்டுறாத அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிக்கலாம். நம்ம மக்களுக்கு பொறுமையும் இல்லை, பொறுப்பும் இல்லை, கூட்டத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் இல்லை. அதாவது பண்டிகை காலத்தில் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், அந்த தருணத்தில் போகலாமா போகக்கூடாதா என்று கூட தெரியல. ஆனால் இலவசமாக கிடைக்குது, போய் சொர்க்க வாசலை பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு போனவங்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வு நடந்திருக்குது. எல்லாம் பெருமாளுடைய செயல் என்று நான் நினைக்கிறேன். சரி, உயிரிழப்புகளை சந்தித்த குடும்பத்துக்கு நாம் எந்த வார்த்தையை சொல்லி ஆறுதல் படுத்த முடியும்? சரி, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் யார் தவறு செய்தது? அங்கே போன பக்தர்களா, இல்லை திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளா, இல்லை கேட்டை திடீரென திறந்த காவல்துறை அதிகாரிகளா, இல்லை கூட்டம் அதிகமாக வரும் என்பதனால திருப்பதி கோயிலில் இன்னும் பத்து கவுண்டர்களை எக்ஸ்ட்ரா திறந்துருக்கணுமா? உங்கள் கருத்தை மட்டும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.